தமிழ்நாடு பட்ஜெட்டில் கல்விக்காக மட்டுமே 44,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அத்தனை நிதியுமே பார்க்க போனால் சார், அந்த கல்வியின் அந்த அதில் பணிபுரியக்கூடிய அரசு அலுவலர்கள், அப்புறம் அந்த புக்கு பிரிண்டிங் பண்ணுறது, அவங்களோட பென்ஷன், மாதாந்திர வருமானம், இதுலேயே இந்த அமௌண்ட்டெல்லாம் போயிடுது. ஒரு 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 ஸ்மார்ட் லேப் கொண்டு வர்றதோ, ஒரு புது புதிய திட்டங்களை வந்து கல்வித்துறையில் அறிமுகப்படுத்துறதுக்கோ போதிய நிதி வசதி இல்லாமல் இருக்குது. இதற்காக நிதியை வந்து மத்திய அரசு ஒதுக்கீடு பண்ணிட்டு இருக்காங்க. PM Srinidhi அப்படிங்கக்கூடிய ஒரு கல்வி திட்டத்தை 2022 மத்திய அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் தான் இந்த ஸ்மார்ட் லேப் வருது, கிளாஸ் ரூமை டெவலப் பண்ணுறது, அடுத்த கட்டத்துக்கு கல்வியை நகர்த்தக்கூடிய வேலைகளை மத்திய அரசு அதற்கு நிதியை கொடுக்கிறது. ஆனால் அப்படி இருக்கும்போது அதற்கான வரைமுறைகளை சில ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணணும், இந்த ப்ரோட்டோக்கால்லையும் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து பல்வேறு மாநிலங்கள் அதை பின்பற்றுறது இல்லை. இப்போ பார்க்கும்போது நவோதயா பள்ளிகளுக்கு வந்து தமிழகத்தில் பெரிய அளவில் அவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் காரணம் காட்டி மத்திய அரசிடமிருந்து வர வேண்டிய 1040 க்ரோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதை வந்து மத்திய அரசு நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த செய்தியை எப்படி சார் பார்க்குறீங்க?
பாஸ்கர், நீங்கள் நான் என்ன சொல்லணுமோ அவ்வளோத்தையும் சொல்லிட்டீங்க. அதாவது மத்திய அரசு நிதி துறை வாரியாக ஒதுக்கி இருக்கிறது. நீங்கள் மாநிலத்தில் அப்படி எந்த மத்திய அரசும் விட்டுறதில்லை. ஹெல்த்துக்குன்னா இவ்வளவு, எஜுகேஷன்னா இவ்வளவு அப்படின்னு ஒவ்வொரு செக்டராக நிதி கொடுக்குறாங்க. அந்த நிதியை மாநில அரசு வாங்குவதற்கு அதுக்கு சில நாம்ஸ் இருக்குது. நீங்கள் ஜெயலலிதா அரசாங்கத்தில் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடக்கவில்லை என்பதால் பஞ்சாயத்து மூலமாக செலவு பண்ணுற எல்லா காசையும் நிறுத்தி வச்சாங்க. ஓன்னு அன்னைக்கு எல்லோரும் கத்தினாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. அப்படி கத்தினாங்க. ஏன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி என்றால் மத்திய அரசாங்கத்தினுடைய நாம்ஸ் படி தான் நடக்கணும். அதுக்கு பிறகு தான் மத்திய அரசாங்கம். நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி நினைக்கிறாங்கன்னா, கவர்னர் சான்சலராக இருக்கக்கூடாது, முதல்வரே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. வைஸ் சான்சலரும் முதல்வரே அப்பாயின்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி அது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற இடத்த எடுக்கிறாங்க. பள்ளிக்கூடங்களில் இவங்க சிலபஸை போட்டு இவர்கள் என்ன நினைக்கிறார்கள்னா, அந்த திராவிட மாடல் சிலபஸில் பள்ளிக்கூடம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன தப்பு பண்ணுறாங்க. இப்போ நவோதயா ஸ்கூல் வந்தால் ஹிந்தி வந்துடுங்கிறாங்க. ஆனால் ஒரு மாவட்டத்தில் ஒரு நவோதயா ஸ்கூல் வந்திருந்தால் இன்றைக்கி தமிழகம் எங்கேயோ போயிருக்கும். சரி, நீங்கள் மத்திய அரசு நிதி பண்ணணும்னா மத்திய அரசுனுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி NEP தேசிய கல்விக் கொள்கை திட்டம் அதை அமுல்படுத்தணுங்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை திட்டம் என்ன? 3 லாங்குவேஜ். ரெண்டாவது 5ஆம் கிளாஸ் வரைக்கும் கண்டிப்பாக தாய்மொழி தமிழில் படி கொடுக்கணும். இவங்க 1000 தாய்மொழி தாய்மொழி தமிழ் தமிழில் கற்றுவாங்களே தவிர தாய்மொழி கல்வியே இல்லாத ஒரு ஊரில் நீங்கள் அதை கொண்டு திணிச்சா எப்படி? ஆகையினால அவங்க தேசிய கல்விக் கொள்கையும் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படி எதையுமே ஏற்றுக்காமல் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி வேணும்னா இதுக்குத்தான் மத்திய அரசுல நிதி வாங்கணும்னா உங்களுக்கு சாதுரியம் வேணும்னா ஒரு நிதியமைச்சர் சொல்கிறாங்க. ஏன் மத்திய அரசுகிட்ட நீங்கள் கொடுக்குற ப்ராஜெக்ட்லேருந்து ஆரம்பித்து அதனுடைய செலவு கணக்குலேருந்து ஆரம்பித்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அது அதனுடைய பலன் என்ன, ஏன்னா அவங்க மானிட்டைஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையும். நீங்கள் உங்களுக்கு சாதுரியம் வேணும்னு பேசின உடனே ஆஹா ஆகான்னு அது கொதித்து எழுந்து அப்படி நிதியமைச்சரை தப்பாக பேசி அந்த நிதியமைச்சருடைய கேஸ்ட் அளவுக்கு அவங்கள பேசி அப்படித்தான் இருக்கிறது தவிர மத்திய அரசு உங்களுக்கு நிதி தராதுன்னு சொல்லவே இல்லை. நீங்கள் அந்த நாம்ஸை ஃபில் பண்ணவில்லை. இப்போ 2400 கோடியில் 1000 கோடி கொடுத்துருக்காங்க. 1400 கோடி கொடுக்கலை என்றால் நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்களோ அதை செய்யலை. முதல்ல நீங்கள் என்ன சொன்னீங்களோ எங்களுக்கு தெரியாது. அப்போது நீங்கள் நவோதயா ஸ்கூல் நடத்தலைங்கிறதோ, new education policy, national education policy கொண்டு வரலைங்கிறதோ ரெண்டாவது. குறைந்தபட்சம் இவர்கள் என்ன சொல்லி வாங்கியிருப்பார்கள் இந்த கிராண்டை? புது கட்டடம் சொல்லியிருப்பாங்க, புது லேப் சொல்லியிருப்பாங்க, ஸ்மார்ட் கிளாஸஸ் சொல்லியிருப்பாங்க.
கிளாஸ் ரூம்
இது எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்கிறதுனால தான் கொடுக்கல நிதி. மத்திய அரசாங்கம் எதாக இருந்தாலும் இப்போது உங்களுக்கு ஒரு லோன் தராங்க சார், நீங்கள் ஒரு ஹவுசிங் லோன் எடுக்கிறீங்க. ஒரு ஹவுசிங் லோன் எடுத்தால் என்ன பண்ணுவீங்க? முதல்ல பேஸ்மெண்ட்டில் ஒரு அமௌண்ட் தருவாங்க, ரூஃப் முடிஞ்சால் ஒரு அமௌண்ட் தருவாங்க. அது முடிஞ்சால் தான். நீங்கள் ரூஃப் முடியாமல் லிண்டல் போட்டுட்டு போனால் தருவாங்களா? அவ்வளோதான் சார், ரொம்ப சிம்பிள். ஐயையோ நான் எல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டால் நாம்ஸ் நாம்ஸ் தானே. அதனால் இந்த அரசாங்கம் மத்திய அரசு சொல்கிறது எதையும் கேட்கறது இல்லை.
இது போலவே இன்னும் சில மாநிலங்களும் இருக்காங்க. ஸோ ஒடிசா வந்து இது போல் அந்த நவோதயா பள்ளிகளை ஏற்றுக்கல, மேற்கு வங்கம் ஏற்றுக்கல, கேரளா ஏற்றுக்கல, தமிழகம் எப்பொழுதும் போல மத்திய அரசோடு முரண் பிடித்து ஒத்துழையாமை இயக்கத்தில் இருக்காங்க.
இதில் கேரளா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் எல்லாரும் அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, அதனால் ஏற்றுக்கல. இதுதான் உண்மை. அப்போ மத்திய அரசு ஒரு நேஷ்னல் இன்டகிரேஷனுங்கிற ஒரு காரணத்தோடு அதை செய்கிறது. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் அவங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டு தேவைப்படுகிறது, கேரளாவில் அதே தான், தமிழ்நாட்டில் அதே தான். அதனால் எல்லாம் ஒரே திசையில் இருக்கிறாங்கங்கிறது தான். இவங்க என்ன எஜுகேஷன் பாலிசிங்கிறதே மைனாரிட்டி ஓரியன்டாக இருக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது பாஸ்கர். இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் சிவநாடார் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷன் கூட ஒரு MOU sign பண்ணியிருக்காங்க, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தம்.
தமிழ்நாடு அரசாங்கம் ஏழ்மையில் இருக்கக்கூடிய, கடைக்கோடியில் இருக்கிற, ரூரில் இருக்கிற ஒரு மாவட்டத்துக்கு 5 குழந்தைகளை, மொத்தம் 200 குழந்தைகளை வருஷம் வருஷம் அங்கே அனுப்பும். அந்த சிவநாடார் ஸ்கூல் அவங்கள படிக்க வச்சு நல்லபடியாக கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ யூபியில் இருக்கிற சிவநாடார் ஸ்கூலில் என்ன சிலபஸ் இருக்கும்?
NEP.
NEP தான் இருக்கும், த்ரீ லாங்குவேஜ் சிஸ்டம் தான் இருக்கும். அப்போ இந்த 200 பேருக்கு கிடைக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்க வேண்டாமா நான் கேட்குறேன். அப்போ அதில் ஒரு பாலிசி, இதில் ஒரு பாலிசி. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய குழந்தைகளை வஞ்சிக்கிறது. அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்க, நாம்ஸை ஃபுல் பண்ணாமல் பாரு பாரு படிப்புக்கு தரவே இல்லை, காசு தரவே இல்லைன்னு கத்துவாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் கல்வியில் கூட அரசியல் செய்கிறது என்ற அயோக்கியத்தனத்தை, தன்னுடைய அயோக்கியத்தனத்தை இதில் வெளிக்காமிச்சிருக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.